என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் நான் பார்த்துக் கொள்வேன் கண்மணி. நீ என் பிள்ளை, நீ என் செல்ல பிள்ளை. உன் வாழ்க்கையை நீ விரும்பியபடியே அமைத்து தருவது என் பொறுப்பு. நான் என் கடமைகளை ஒரு பொழுதும் தட்டி கழித்தது இல்லை. நீ கேட்டதை தவறாமல் செய்து தருவேன். இப்போதைய உன் மனநிலையையும் மனபாரங்களையும் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். என்ன அப்பா, நீயும் மற்றவர்களைப் போன்று கைவிட்டு விடுவாயா என்றெல்லாம் என்னை பார்த்து என் பிள்ளை கேட்கிறாய். இவ்வாறு நீ என்னை கேட்ட பொழுது நானும் வருந்தினேன். என் மனமும் கனத்தது. வேண்டாம் குழந்தையே, மனதை தளர விடாதே. என் மீதான நம்பிக்கையை ஒரு துளியேனும் இழந்து விடாதே. என் பிள்ளை தொடர்ந்து வருத்தப்பட்டு வருவதற்கு நானே காரணமாக இருப்பேனா? உன்னை விட்டு ஒரு நொடியும் நகராமல் நான் இருக்கிறேன். உன்னை எப்பொழுதும் என் கண் பார்வையில் வைத்து இருக்கிறேன். அன்பு ஒரு பொழுதும் அழியாது. மலர் போல மலர்ந்து கொண்டே இருக்கும் அல்லவா? அதுபோலத்தான் நானும் உன்னை விடாமல் கண்காணித்து கொண்டேதான் இருப்பேன். நீ உன்னுடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறுவதற்காக காத்து கொண்டு இருக்கிறாய். இந்த அப்பாவோ உன் வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்கான காலம் வருவதற்காக காத்து கொண்டு இருக்கிறேன். சரியான காலம் நேரம் மட்டும் கைகூடிவிட்டால் நீ பெறும் இன்பங்களை தடுக்க யாராலும் முடியாது. நான் உனக்கு தருவதை தட்டி பறிக்க எவராலும் முடியாது. நானே கதி என்று இருக்கும் உன்னை நான் எப்படி ஏமாற்றுவேன் கண்மணி? சற்று யோசித்துப் பார். உனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய். ஆனால் நீ தனியாக நடக்கும் போதும் மனபாரத்தோடு வழிகளை கடக்கும் போதும் உன் கண் பார்வையில் சட்டென நான் விழுகிறேனா? என் உருவத்தை உன் கண் முன்னே காண்பித்து இருக்கிறேனா? நீ மனதில் எதை பற்றி நினைத்து குழம்பிக் கொண்டு இருந்தாலும் அதற்கான சரியான பதிலை யார் மூலமேனும் உனக்கு நான் தெரிவித்து இருக்கிறேன் அல்லவா? வரிகளாகவோ வார்த்தைகளாகவோ குரல்களாகவோ நான் உனக்கான பதிலை உன்னிடம் சேர்த்து கொண்டுதானே இருக்கிறேன். பின் எதற்காக இந்த பயம்? நீ விரும்பியதும் நீ கேட்டதும் கிடைப்பதற்காகத்தானே தினமும் என்னிடம் கை கூப்பி வணங்கி நிற்கிறாய். உன் நீண்ட நாள் தவத்திற்கான பலன்களாக அப்பா உனக்கானதை எப்பொழுது கொடுப்பேன் என்று காத்து கண்டு இருக்கிறாயல்லவா? உன் மனம் ஏங்குவதையும் நீ காத்திருப்பதையும் அறிந்த நான் உன் மனம் குளிரும்படியான விஷயத்தை நாளை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். உன்னுடைய விருப்பமும் உன் இஷ்டமும் நிறைவேற வேண்டும் என்றால் முதலில் உன் மனதில் இருக்கின்ற சில எண்ணங்களையும் மாற்றிக்கொள். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே என் சக்தி இருந்தாலும் அது உன்னுடைய எண்ணத்தை பொறுத்துதான் விரைவாக வந்து சேரும் கண்மணி. எண்ணம் போல் வாழ்க்கை என்பது சாதாரண வெறும் வார்த்தை கிடையாது. உன் மனதில் நீ என்ன நினைக்கிறாயோ அதுதான் உனக்கு 100% நிச்சயமாக நடக்கும். உனக்கு நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கெட்டது நடந்து விடுமோ என்று நினைத்து கொண்டு பயப்பட்டு கொண்டே இருந்தால் பயப்படுவதுதானே வந்து சேரும். உன் வாழ்க்கையில் ஏதாவது நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் நல்லதே நடக்கும் என்று எப்பொழுதும் நல்லதுதான் நடக்கும் என்ற நேர்மறையான எண்ணம் உன்னுள் இருந்தால் நல்லதே நடக்கும். நல்லதையே பேசு, நல்லதையே செய்து வா என்று நான் அடிக்கடி சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறேன். உன் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் எப்பொழுதும் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நிம்மதியாக இரு. உன்மேல் சில தாழ்வு மனப்பான்மையும் உன்மேல் உனக்கே உள்ள சந்தேகத்தையும் தூக்கி தூர போடு. உன்னை பற்றி நீ உயர்வாக நினைத்தால் உன் வாழ்க்கையில் நடப்பது நிச்சயம் சிறப்பானதாக உயர்வாகவே இருக்கும். நீ செய்கின்ற எல்லா விஷயத்தையுமே ரசித்து மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக ஈடுபாட்டோடு செய். இல்லை அப்பா, நான் நினைத்தது நடந்தால்தான் எனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் வரும் என்று சொல்லாதே. முதலில் நீ உன் மனதை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொண்டாலே நீ கேட்ட எல்லா விஷயமும் ஒவ்வொன்றாக உனக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதை விட்டுவிட்டு எப்பொழுதுமே வாடிய முகத்தோடும் சோர்ந்து போன மனதோடும் இருக்காதே. உன் முகத்தில் நீ ஏற்படுத்துகின்ற அந்த சின்னஞ்சிறு புன்னகையும் உன் மனதுக்குள் நீ சொல்லிக் கொள்ளும் ஆறுதல் வார்த்தைகளும் கூட உனக்கு துணை இருந்து உனக்கானதை இருந்து நேர்மறை எண்ணங்கள் அலைகளாக உன்னை சுற்றி உருவாக்கும். செல்லமே, நம்பிக்கையோடு இரு. வெகு நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் விஷயம் உனக்கு கிடைப்பதற்கான சரியான சூழ்நிலை இப்பொழுதுதான் உருவாகி இருக்கிறது. செல்லமே, உன்னுடைய தலைவிதி இப்பொழுது முழுவதுமாக மாறிவிட்டது. அழுது அதற்றிய கண்களும் வாயும் இப்பொழுது மகிழ்ச்சியான சிரிப்புடன் புன்னகைக்கும்படி இப்பொழுது உன் வாழ்க்கையில் மிக பெரிய நல்ல விஷயம் நடக்கப் போகிறது. இதுவரை உனக்கு நீயே ஆறுதல் சொல்லிக் கொண்டாலும் உன் மனதை தேற்றிக் கொண்டு சமாதானம் அடைந்தாலுமே கூட பல நாட்களில் உனக்கே தெரியாமல் உன் மனவேதனையும் மன சுமையும் அதிகமாகி நீ கண்கள் கலங்கி அழுததை நான் பார்த்திருக்கிறேன். இப்போது அவை எல்லாம் ஒரு முடிவு கட்டுவதற்குள் இன்னும் 2 நாட்களில் உன்னுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாறுதலை சந்திக்க போகிறது கண்மணி. ஒரு சில நேரங்களில் எல்லாவற்றையுமே மறந்து கடந்து வந்துவிட வேண்டும் என்று தைரியமாக துடிப்பாக நினைக்கிறாய். அதற்கான முயற்சிகளையும் செய்கிறாய். ஆனால் உன் விஷயங்களில் நடக்கின்ற சில விஷயங்களை பார்க்கும் பொழுது மீண்டும் உன் மனம் ரணமாகி ரணமாகி அதனால் உன் மனம் கஷ்டப்படுவதை நான் பார்க்கும் பொழுதுதான் இந்த மாறுதலை உன் வாழ்க்கையில் செய்தே ஆக வேண்டும் என்று முடிவெடுத்தேன். நீ அதிக நேரமெல்லாம் காத்திருக்க வேண்டாம். இன்னும் 2 மணி நேரத்தில் பிறக்க போகும் அந்த நாளானது நிச்சயமாக உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றப் போகிறது. நீ மறக்க வேண்டும் என்று நினைக்கும் விஷயம் மேலும் மேலும் உன் ஞாபகத்திற்கு வந்து உன்னை கஷ்டப்படுத்துவது எனக்கு புரிகிறது. வேண்டாம் செல்லமே, நீ அதை மறக்கவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம். அதை கடந்து வந்து விடு. நீ அந்த யோசனை வராமலே தடுத்து நிறுத்திவிடு. உன்னுடைய கடந்த காலத்தை எல்லாம் நெருப்பில் போட்டு பொசுக்கி உனக்கான உறுதியாக நான் கொடுக்கிறேன். உனக்கான எல்லா விஷயங்களையும் அப்பா உன் நன்மைக்காகத்தான் செய்கிறேன் என்ற நம்பிக்கையோடு இரு. என் வார்த்தைகளை தினமும் கேட்டுக்கொண்டு நம்பிக்கையோடு உனக்கானது நல்லது நிச்சயமாக நடக்கும் என்று நீ காத்து கொண்டு இருப்பாய் என்று எனக்கு தெரியும். உன் நம்பிக்கையை அப்பா நிச்சயம் காப்பாற்றி உனக்கு நிச்சயம் நல்லதே செய்வேன். நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி மிக சிறப்பாக உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உன் நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக, நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை நான் செய்து முடித்து விட்டேன்.
அதன் முடிவானது கூடிய விரைவில் உனக்கு தெரியத்தான் போகிறது. என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைத்து நீ நிச்சயமாக நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்வாய். அதையும் நீ உணர்வாய். நீ கேட்கும் போதே உனக்கான விஷயங்கள் எல்லாமே உனக்கு சாதகமாக மாறி உன் வாழ்க்கையை புது வாழ்க்கையாக மாற்றப் போகிறது. இனி ஒவ்வொரு நாளுமே உனக்கான நல்ல விஷயம் உன் செவிகளில் வந்து சேர்ந்து கொண்டே இருக்க போகிறது. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக மாறுவதை நிச்சயமாக நீ உணரப் போகிறாய். செல்லமே, நான் உன் பக்கத்தில் இல்லை, உனக்கானது எதுவுமே செய்யவில்லை என்று நீ அடிக்கடி யோசிக்கிறாய் அல்லவா? தவறு தங்கமே. நீ இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, நான் உன் அருகிலே இருக்கிறேன். நீ ஏழு கடல் தாண்டி போக வேண்டும் என்று நினைத்தாலும் உனக்கு முன்னால் நான் அங்கு சென்று உனக்காக காத்து கொண்டு இருப்பேன். என்னை நம்புபவர்களை நான் ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். என் செல்ல பிள்ளையான உனக்கு நீ நினைத்ததை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உனக்கானதை செய்து கொடுக்க வேண்டும் என்றும் உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று உன் வீட்டு வாசலில் வந்து காத்து கொண்டு இருக்கிறேன். இந்த வாசல் கதவு என்பது உன் வீடு மட்டுமல்ல, நீ திறக்க வேண்டியது உன்னுடைய மன கதவையும் சேர்த்துதான். ஏனென்றால் உனக்குள் உன் ஆன்மாக்குள் புகுந்து உன்னை நல்வழிப்படுத்தி உனக்கான வெற்றியை சீக்கிரம் உன் கையில் சேர்க்க உன் அப்பா ஆசைப்படுகிறேன். ஒவ்வொரு முறையும் நீ என்னை முழுவதுமாக நம்புகிறாய், மற்றொரு முறை கவலைப்படுகிறாய். ஒரு விஷயத்தை நான் செய்து கொடுப்பேன் என்று நம்புகிறாய். அதே நேரத்தில் நடந்த சில விஷயங்களுக்காக நன்றியும் சொல்கிறாய். ஆனால் கூடிய விரைவில் நீ எதிர்பார்த்த விஷயம் நடக்கவில்லை என்பதற்காக மனவேதனைப்படுவது சரியா?
வேதனையோடு இருக்கின்ற உன் மனதில் என்னால் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? அதற்காகத்தான் நெருப்பாய் எரியும் உன் மனதையும் எண்ணத்தையும் குளிர்விக்கப் போகிறேன். குழப்பத்தால் தவிக்கின்ற உன் மனதிற்கு நான் அமைதி தரப்போகிறேன். அதற்காக நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? இத்தனை நாட்களாய், இத்தனை காலமாக எப்பொழுது என்னை நம்பி வந்தாயோ அந்த நொடியில் இருந்து உனக்கான வேலை செய்த நான் இனியும் உனக்கானதை பார்த்து பார்த்து செய்ய போகிறேன். உன்னை யார் புரிந்து கொண்டாலும் புரியாவிட்டாலும் உன்னுடைய குணமும் உன் மனமும் எனக்கு தெரியும். குழந்தையே, வீணாக யாரிடமும் சென்று உன்னை நிரூபிக்க வேண்டும் என்ற அவசியமே இல்லை. உன்னை பிடிக்காதவர்களுக்கு முன் வாழ்க்கையை மாற்றி அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நீ சந்தோஷமாக இருக்கத்தான் போகிறாய். நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.